DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
நான் உங்கள் அபிநயா கணேசன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
இஸ்ரேல் நாட்டிற்கு தேவையின்றி பயணம் செய்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும், இந்திய தூதரகம் அறிவுறுத்தல். ஈரானில் பொருளாதார நெருக்கடியால் அரசுக்கு எதிரான போராட்டங்கள், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3090ஆக அதிகரிப்பு. ஈரானுடன் வர்த்தக உறவு வைத்துக் கொள்ளும் நாடுகள் மீது பொருளாதார தடை விதிக்கப்படும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. ஈரானில் நிலவும் அசாதாரண சூழல், அங்கு தங்கியுள்ள அமெரிக்கர்கள் உடனே வெளியேறுமாறு வெள்ளை மாளிகை அறிவுறுத்தல். ஈரானில் அரசுக்கு எதிராக நடைபெறும் போராட்டம் எதிரொலி, இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு இந்திய தூதரகம் அறிவுறுத்தல். அமெரிக்காவின் எச்சரிக்கையை தொடர்ந்து வான்வழியை மூடியது ஈரான், அனைத்து வகை விமானங்களும் பறக்க தடை. கிரீன்லாந்தை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் திட்டத்தை எதிர்க்கும் நாடுகளுக்கு அதிக வரி விதிக்கப்படும், அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவும் ஜெர்மனியும் இணைந்து செயல்பட முடிவு. ஜெர்மன் அதிபருடனான பேச்சுவார்த்தைக்கு பின் பிரதமர் நரேந்திர மோடி தகவல். அமெரிக்காவில் நடைபெற்ற முக்கிய கனிமங்கள் விநியோகச் சங்கிலி குறித்த G7 அமைச்சர்கள் கூட்டம், இந்தியா சார்பில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பங்கேற்பு. பிரிக்ஸ் அமைப்பின் இந்திய தலைமைத்துவத்தின் போது புத்தாக்கம், ஒத்துழைப்பு, நிலைத்தன்மை ஆகியவற்றிற்கு முன்னுரிமை அளிக்கப்படும், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நேரில் சந்தித்தார் வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ. தனக்கு வழங்கப்பட்டிருந்த அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்பிடம் ஒப்படைப்பு. பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட 75 நாடுகளுக்கு குடியேற்ற விசா வழங்கும் நடைமுறையை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பு அமெரிக்கா அறிவிப்பு. உலக பொருளாதாரத்தில் முக்கியமான வளர்ச்சி இயந்திரமாக இந்தியா திகழ்கிறது, சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்களில் ஏற்பட்ட வன்முறை மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3090ஆக அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் நாடு இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை. தலைநகர் தெஹ்ரானில் வீதிகள் அமைதியாக காணப்படுகின்றன. கடைகளும் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. ஆனால் ஒரு வார கால இணைய முடக்கம் அமலில் உள்ளது. இந்த அமைதியற்ற சூழ்நிலைக்கு மத்தியில் தீவிரவாத மதகுருவான அயத்துல்லா அகமது கதாபி கைது செய்யப்பட்ட போராட்டக்காரர்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று கோரியதோடு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரானில் போராட்டங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஈரான் அரசு வன்முறை நடவடிக்கைகளை தொடர்ந்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மேரிலாந்தில் உள்ள ஜாயிண்ட் பேஸ் ஆண்ட்ரூஸ் தளத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், ஈரானில் நிலவி வரும் அசாதாரண சூழலை தான் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் ஈரானில் நிலவி வரும் கடும் பொருளாதார நெருக்கடி மற்றும் அடக்குமுறைக்கு எதிராக நாடு முழுவதும் வெடித்துள்ள போராட்டங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 2000ஐ கடந்திருப்பதாக அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட மனித உரிமைகள் குழு தெரிவித்துள்ளது. மேலும் இதுவரை 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஈரானுடன் வர்த்தகத்தை தொடரும் நாடுகளுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த வரி விதிப்பு உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் இதுவே இறுதியான முடிவு என்றும் ட்ரம்ப் அவரது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் முக்கிய வர்த்தக நாடுகளான சீனா, ஈராக், ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி ஆகிய நாடுகள் இதனால் பெரும் நெருக்கடியை சந்திக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானுடன் நெருங்கிய வர்த்தக உறவு கொண்டுள்ள இந்தியாவிற்கும் இந்த புதிய வரி விதிப்பு பெரும் பொருளாதார சவாலாக அமையும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த திடீர் அறிவிப்பு சர்வதேச சந்தையில் பெரும் பரபரப்பையும் உலக நாடுகளிடையே வர்த்தக ரீதியான கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவின் எச்சரிக்கையை தொடர்ந்து ஈரான் வான்வெளியை மூடியுள்ளதுடன் அனைத்து வகை விமானங்களும் பறக்க தடை விதித்துள்ளது.
இந்த வான்வெளி மூடல் காரணமாக ஏர் இந்தியா, இண்டிகோ உள்ளிட்ட சர்வதேச விமானங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதால் பயண நேரம் மற்றும் எரிபொருள் செலவு அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஈரான் போராட்டக்காரர்கள் மீது ராணுவ நடவடிக்கை எடுத்தால் தலையிட நேரிடும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ள நிலையில் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. வான்வெளி மூடல், ராணுவ தயார் நிலை ஆகியவை ஈரானில் பெரும் உள்நாட்டு தாக்குதலையோ அல்லது அமெரிக்காவுடனான நேரடி மோதலையோ ஏற்படுத்துமோ என்ற அச்சம் உலக நாடுகளிடையே ஏற்பட்டுள்ளது. ஈரானில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்ட நிலையில் மூடப்பட்ட வான்வழி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் கோரிக்கையை ஏற்று சில விமானங்களை ரத்து செய்யவும் மாற்றுப்பாதையில் செல்லவும் விமான நிறுவனங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே அரசுக்கு எதிரான போராட்டத்தில் குதித்துள்ள ஆர்ப்பாட்டக்காரர்கள் யாரும் தூக்கில் போடப்பட மாட்டார்கள் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார்.
ஈரானை விட்டு உடனே வெளியேறுமாறு தனது குடிமக்களை அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது.
இது தொடர்பாக அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரானில் ஏற்பட்டுள்ள போராட்டம் வன்முறையாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன என்றும் இதனால் கைது நடவடிக்கைகளும் ஏற்படக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேபோன்று 16ஆம் தேதி வரை ஈரானில் இருந்து புறப்படும் மற்றும் வருகை தரும் விமானங்கள் தொடர்ந்து வரம்புக்குள் வைக்கப்பட்டன. இதனால் அமெரிக்க குடிமக்கள் உடனடியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கும்படியும் தரைவழியே அர்மீனியா மற்றும் துருக்கி நாடுகளுக்கு செல்லும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஈரானில் அரசுக்கு எதிராக மக்கள் நடத்தி வரும் போராட்டத்தால் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலையில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவாதித்துள்ளார். ஈரானில் பணவீக்கம் அதிகரித்ததால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இதனால் மக்கள் கடந்த ஒரு மாத காலமாக வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். போராட்டத்தை தடுக்க அரசு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. போராட்டத்தினால் நிகழ்ந்த வன்முறைகளில் இதுவரை 3428 பேர் உயிரிழந்தனர். 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஈரானில் நிலவும் அசாதாரண சூழ்நிலையால் அங்குள்ள இந்தியர்களை உடனடியாக வெளியேறுமாறு மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவாதித்துள்ளார். ஈரானிலும் ஈரானை சுற்றியுள்ள பகுதிகளிலும் ஏற்பட்டுள்ள சூழ்நிலைகள் குறித்து விவாதித்ததாக அமைச்சர் ஜெய்சங்கர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார்.
ஈரானில் தகவல் தொடர்புகளை மீட்டெடுத்து இணைய சேவை மீண்டும் உறுதி செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார்.
ஈரானில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக அங்கு அனைத்து மாகாணங்களிலும் போராட்டம் வெடித்தது. இதனையடுத்து அங்கு அனைத்து விதமான தகவல் தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டன. இந்நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் ஈரான் அதிகாரிகள் உச்சபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தேவையற்ற இடங்களில் அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். அமெரிக்காவை தொடர்ந்து பல்வேறு சர்வதேச அமைப்புகளில் இருந்து விலக உள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தொடர்ச்சியான பாரபட்சம், அரசியல் மயமாக்கல் மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான விரோத நடவடிக்கைகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்நாடு தெரிவித்துள்ளது. இது குறித்து தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சாஆர், அமெரிக்க அறிவிப்பில் குறிப்பிடப்பட்ட அமைப்புகள் மற்றும் அந்த அமைப்புகளுடனான இஸ்ரேலின் சொந்த அனுபவம் ஆகியவற்றை மதிப்பாய்வு செய்த பின்னரே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பதிவில் ஐநா நாகரீகங்களின் கூட்டணி, ஐநா எரிசக்தி மற்றும் குடியேற்றம் மற்றும் மேம்பாடு குறித்த உலகளாவிய மன்றம் ஆகியவற்றிலிருந்து இஸ்ரேல் உடனடியாக விலகுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இஸ்ரேல் நாட்டிற்கு தேவையின்றி பயணம் செய்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும் என்று இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது.
இது தொடர்பாக இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இஸ்ரேலில் தற்போது வசிக்கும் அனைத்து இந்திய குடிமக்களும் அந்நாட்டு அதிகாரிகளும் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு படையினரால் வெளியிடப்பட்ட பாதுகாப்பு வழிகாட்டுதல்கள் மற்றும் நெறிமுறைகளை தவறாமல் கடைபிடிக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் இந்திய குடிமக்கள் டெல் அவிவில் உள்ள இந்திய தூதரகத்தின் 24 மணி நேர உதவி எண்ணான 972547520711 அல்லது 972543278392 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் தொடர்புடைய பல இராணுவ தளங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை விளக்கம் அளித்துள்ளது.
எல்லையில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் ஹிஸ்புல்லாவின் ஆயுத சேமிப்பு கிடங்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக தெற்கு லெபனானில் நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த பயங்கரவாதியான ஜஹாரியா யஹ்யா அல் ஹஜ் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. அதே நேரம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் வகையில் செயல்படும் ஹிஸ்புல்லாவின் தளங்கள் முற்றிலும் அழித்து ஒழிக்கப்படும் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. காசா மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்தில் 20 அம்ச அமைதி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை வழிநடத்துவதற்கான புதிய அமைதி வாரியத்தின் உறுப்பினர்களை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவுறுத்தியுள்ளார். இந்த வாரியம் காசாவில் நிர்வாகம், பிராந்திய ஒத்துழைப்பு, புனரமைப்பு, முதலீடு, நிதி மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மை தொடர்பான முயற்சிகளை மேற்பார்வையிடும். அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ, பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேர், டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப், உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா, டிரம்பின் மருமகன் ஜாரட் குஷ்னர் உள்ளிட்டோர் இந்த வாரியத்தில் இடம்பெற்றுள்ள முக்கியமானவர்கள் ஆவர்.
பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்பட இந்தியாவும் ஜெர்மனியும் முடிவு செய்துள்ளன.
பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று ஜெர்மனி அதிபர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை ஜெர்மனி அதிபர் சந்தித்து பேசினார். பின்னர் அவர்கள் இருவரும் மகாத்மா காந்தியின் சபர்மதி ஆசிரமத்திற்கு சென்று பார்வையிட்டனர். அங்குள்ள காந்தி சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய அவர்கள் நூல் நூற்கும் ராட்டை உள்ளிட்ட காந்தியடிகள் நினைவு பொருட்களையும் பார்வையிட்டனர். அதைத் தொடர்ந்து காந்தி நகரில் இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினர். ஆலோசனைக்கு பின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்பு, வணிகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து விரிவாக இருவரும் ஆலோசித்ததாக கூறினார். இந்த ஆலோசனைக்கு பிறகு முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தானதாக குறிப்பிட்ட பிரதமர், இரு நாடுகளும் உலகளவில் அமைதி நிலவ வேண்டும் என்று, ஸ்திரத்தன்மை இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியதாக தெரிவித்தார். இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலம் $50 பில்லியன் மதிப்பிலான வணிக ஒப்பந்தங்களும் கையெழுத்தானதாக பிரதமர் குறிப்பிட்டார். ஜெர்மன் அதிபரின் இந்த பயணத்தின் போது சபர்மதி ஆற்றங்கரையோரம் நடைபெற்ற சர்வதேச காற்றாடி திருவிழாவில் கலந்து கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் நடைபெறும் இந்த காற்றாடி திருவிழாவில் 50 நாடுகளை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட காற்றாடி பிரியர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்தியா வந்துள்ள பிரான்ஸ் அதிபரின் தூதரக ஆலோசகர் இமானுவேல் பானி பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். புதுடெல்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு யுக்திசார் நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இருவரும் ஆலோசித்தனர். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் மூலம் இந்தியா பிரான்ஸ் இடையேயான யுக்திசார் நட்புறவை பலப்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். புத்தாக்கம், தொழில்நுட்பம், கல்வி ஆகியவற்றில் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்ததுடன் பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்த தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். மேலும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானின் இந்திய வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியாவின் தலைமைத்துவம் சர்வதேச நலனுக்காக பிரிக்ஸ் நாடுகளை ஒருங்கிணைக்க முயற்சிக்கும் என்று மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் நடைபெறும் 2026ஆம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் லோகோ இணையதள அறிமுக விழா புதுடெல்லியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், உலகளாவிய மாற்றங்களுக்கு ஏற்ப சீர்திருத்தங்களை புகுத்தி மக்களை மையப்படுத்திய வளர்ச்சிக்காக பிரிக்ஸ் அமைப்பு செயல்பட்டு வருவதாக கூறினார். இந்த ஆண்டுடன் பிரிக்ஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டு 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததாகவும், வளர்ந்து வரும் பொருளாதாரங்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தும் பணியை மிக சிறப்பாக செயல்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். பிரிக்ஸ் அமைப்பின் இந்திய தலைமைத்துவத்தின் போது மீன்தன்மை, புத்தாக்கம், ஒத்துழைப்பு, நிலைத்தன்மை ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடினார்.
இந்த உரையாடலில் வர்த்தகம், அணுசக்தி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தகம் சார்ந்த சில ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக புதிய அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ள செர்கியோ கோர் தெரிவித்திருந்த நிலையில் இந்த தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. இதுகுறித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த உரையாடல் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் பல்துறை ஒத்துழைப்பில் கவனம் செலுத்துவது குறித்து ஆலோசித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவில் நடைபெற்ற முக்கிய கனிமங்கள் விநியோக சங்கிலி குறித்த G7 அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்தியா சார்பில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பங்கேற்றார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமெரிக்க நிதியமைச்சர் ஏற்பாடு செய்திருந்த இக்கூட்டத்தில் பங்கேற்றதாக அவர் கூறியுள்ளார். மின்னணுவியல் துறையின் வேகமான வளர்ச்சிக்கும் இந்தியாவின் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கும் முக்கிய கனிமங்களின் விநியோக சங்கிலியை வலுப்படுத்துவது இன்றியமையாத பங்காற்றும் என அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க அதிபரின் உதவியாளர் மைக்கேல் கிராட்சியை மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சந்தித்து பேசினார்.
இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் குறித்து அவர்கள் ஆலோசனை நடத்தினர். அமெரிக்காவில் நடைபெற்ற முக்கிய கனிமங்கள் விநியோக சங்கிலி குறித்த G7 அமைச்சர்கள் கூட்டத்திலும் இந்தியா சார்பில் அவர் பங்கேற்றார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமெரிக்க நிதியமைச்சர் ஏற்பாடு செய்திருந்த இக்கூட்டத்தில் பங்கேற்றதாக அவர் கூறியுள்ளார். மின்னணுவியல் துறையின் வேகமான வளர்ச்சிக்கும் இந்தியாவின் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கும் முக்கிய கனிமங்களின் விநியோக சங்கிலியை வலுப்படுத்துவது இன்றியமையாத பங்காற்றும் என அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் பசுமை எரிசக்தி வழங்குவோராக இந்திய விவசாயிகள் உருமாறி வருவதாக மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கூறியுள்ளார். சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைப்பின் 16வது அமர்வு அபுதாபியில் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் இந்தியா சார்பில் பங்கேற்று பேசிய மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி உணவு மற்றும் வேளாண் துறையுடன் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஒருங்கிணைக்க மத்திய அரசு மேற்கொண்டு வரும் முயற்சிகள் குறித்து விரிவாக விளக்கினார். பிரதமரின் விவசாயிகளுக்கான சூரிய சக்தி மின் திட்டத்தின் கீழ் 10 லட்சம் சோலார் பம்புகள் வழங்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். பருவநிலை மாறுபாடு, கிராமப்புற வாழ்வாதாரம், மின்சாரம் சார்ந்த சிக்கல்கள் ஆகியவற்றுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியே மிக சிறந்த தீர்வாக இருப்பதாகவும் பிரல்ஹாத் ஜோஷி குறிப்பிட்டார்.
கிரீன்லாந்தை கைப்பற்றும் தனது திட்டத்திற்கு எதிராக நிற்கும் நாடுகள் மீது கடுமையான வர்த்தக வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பேசிய அவர், ஆர்டிக் பிராந்தியத்தில் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதாகவும், எனவே அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு நலனுக்காக கிரீன்லாந்தை கையகப்படுத்துவது அவசியம் என்றும் வலியுறுத்தினார். ஆனால் அமெரிக்காவின் இந்த கோரிக்கையை டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து நாடுகள் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளன. கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்றும் அறிவித்துள்ள டென்மார்க்கிற்கு பல நெட்டோ நட்பு நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த விவகாரத்தில் மேற்கத்திய நாடுகளின் செயல்பாடுகளை ரஷ்யா கடுமையாக சாடியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள சமூக ஊடக பதிவில், கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் நோக்கம் தங்களுக்கு இல்லை என்றும், அமெரிக்காவின் இந்த முயற்சி சர்வதேச ஒழுங்குமுறையின் வீழ்ச்சியை காட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெனிசுலாவின் இடைக்கால அரசாங்கம் அமெரிக்காவிற்கு 50 மில்லியன் பீப்பாய் எண்ணெய் வழங்கியுள்ளது என்றும் இதன் மதிப்பு 5.2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு பேட்டியளித்த ட்ரம்ப், அமெரிக்க படைகள் முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைப்பற்றிய பிறகு வெனிசுலாவின் இடைக்கால அரசு அமெரிக்காவுடன் சிறந்த உறவை பராமரிப்பதாக தெரிவித்துள்ளார். வெனிசுலாவின் சேதமடைந்த எண்ணெய் உள்கட்டமைப்பை சரி செய்வதில் முக்கிய அமெரிக்க எண்ணெய் நிறுவனங்கள் முதலீடு செய்ய அவர் திட்டமிட்டுள்ளார்.
வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை நேரில் சந்தித்தார். அப்போது அவர் தனக்கு வழங்கப்பட்டிருந்த அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்புக்கு வழங்கினார்.
பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மச்சாடோ, தாம் இந்த பரிசை வழங்கியிருப்பது நம் சுதந்திரத்திற்கான அவரது தனித்துவமான அர்ப்பணிப்புக்கான அங்கீகாரம் என்று கூறினார். இதனிடையே ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வெனிசுலாவை சேர்ந்த மரியா கொரினா மச்சாடோவை சந்தித்தது தனக்கு பெருமையளிப்பதாக தெரிவித்தார். மரியா தனக்கு வழங்கப்பட்ட நோபல் அமைதி பரிசை தனது பணிக்காக பாராட்டி வழங்கினார் என்றும், இது பரஸ்பர மரியாதையின் ஒரு செயல் என்றும் அவர் மச்சாடோவுக்கு நன்றி தெரிவித்தார்.
தென்கொரியா முன்னாள் அதிபர் யூன் சுக் யோலுக்கு அந்நாட்டு நீதிமன்றம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
ராணுவ புரட்சி, முக்கிய ஆவணங்களை அழித்தல், அதிகார துஷ்பிரயோகம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் யூன் சுக் யோல் மீது சுமத்தப்பட்டிருந்தது. இக்குற்றச்சாட்டுகள் குறித்து அந்நாட்டு சியோல் மத்திய மாவட்ட நீதிமன்றம் விசாரணை நடத்தி வந்தது. இந்த விசாரணை முடிந்து இன்று பரபரப்பான தீர்ப்பை நீதிமன்றம் வெளியிட்டது. இதனிடையே தென்கொரிய முன்னாள் அதிபர் யூன் சுக் யோல் மீதான கிளர்ச்சி குற்றச்சாட்டுகள் தொடர்பான தனி நீதிமன்ற தீர்ப்பு அடுத்த மாதம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பங்களாதேஷில் நடைபெறவுள்ள 13வது நாடாளுமன்ற தேர்தலில் பெண் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதில் அரசியல் கட்சிகள் மற்றும் தேர்தல் ஆணையம் தோல்வியடைந்திருப்பதாக பெண் உரிமை ஆர்வலர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். டாக்கா ரிப்போர்ட்டர்ஸ் யூனிட்டியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பெண்களின் அரசியல் உரிமைகளுக்கான கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் பங்களாதேஷ் நாடாளுமன்ற தேர்தலில் பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை வெறும் 4% மட்டுமே இருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளது. தேர்தலில் போட்டியிடும் 2568 வேட்பாளர்களில் 109 பேர் மட்டுமே பெண்கள் என்பது அரசியல் கட்சிகளின் பாலின சமத்துவ வாக்குறுதிகள் தோல்வியடைந்ததை காட்டுவதாக அமைந்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை தேசிய சாசனத்தின்படி கட்சிகள் குறைந்தது 5% இடங்களை பெண்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற விதியை பெரும்பாலான கட்சிகள் மீறியுள்ளதாகவும், தேர்தலில் போட்டியிடும் 51 அரசியல் கட்சிகளில் 30 கட்சிகள் ஒரு பெண் வேட்பாளரை கூட களமிறக்கவில்லை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை மீட்க இலங்கை அரசு 95 பில்லியன் ரூபாய் மதிப்பிலான கடன் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு வெறும் 3% வட்டி என்ற மிக குறைந்த விகிதத்தில் தொழில் முனைவோருக்கு கடன்கள் வழங்கப்பட உள்ளன. தற்போது அரசு வங்கிகள் மூலம் விநியோகிக்கப்படும் இந்த திட்டத்தில் இணைய 12 தனியார் வங்கிகள் விருப்பம் தெரிவித்து விண்ணப்பித்துள்ளன. இதற்கான அதிகாரப்பூர்வ ஒப்பந்தங்கள் வரும் ஜனவரி 15ஆம் தேதிக்குள் கையெழுத்தாகும் என நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புயல் மற்றும் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட சுமார் 1,30,000 தொழில்துறையினர் இந்த திட்டத்தின் மூலம் பலனடைவர். பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட 75 நாடுகளுக்கு குடியேற்ற விசா வழங்கும் நடைமுறையை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த நாடுகளில் இருந்து வருபவர்கள் அமெரிக்க அரசின் நலத்திட்டங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதாகவும் இது அந்நாட்டு பொருளாதாரத்திற்கு சுமையை ஏற்படுத்துவதாகவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. புதிதாக வந்து குடியேறுபவர்களால் அமெரிக்க மக்களின் செல்வம் சுரண்டப்படாது என்பதை உறுதி செய்யும் வரை இந்த தடை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் இந்தியா இடம்பெறவில்லை என்றாலும் இது உலகளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மில்லியன் கணக்கான மக்களின் கல்வி மற்றும் சுகாதார செலவுகளை எந்த நாடும் ஏற்க முடியாது என கூறி அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது முடிவை நியாயப்படுத்தியுள்ளார். அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் அடைக்கல நகரங்களுக்கு அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் மத்திய அரசு நிதி வழங்காது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்க மக்களின் வரிப்பணத்தை பாதுகாப்பதே அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையின் நோக்கம் என்றும் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உலக பொருளாதாரத்தின் ஒரு முக்கிய வளர்ச்சிக்கான இயந்திரமாக இந்தியா திகழ்கிறது என்று சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது.
இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மூன்றாம் காலாண்டில் எதிர்பார்த்ததை விட வலுவாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்புத்துறை இயக்குநர் ஜூலி கோசாக், இந்தியாவின் வளர்ச்சி வலுவாக இருப்பதாகவும் இது பெரும்பாலும் வலுவான உள்நாட்டு நுகர்வால் உந்தப்படுவதாகவும் கூறினார். முன்னதாக 2025-26 நிதியாண்டிற்கான இந்தியாவின் வளர்ச்சியை சர்வதேச நாணய நிதியம் 6.6% கணித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. யுகாண்டா அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் யோவெரி முசெவெனி அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார். வாக்குப்பதிவின் முடிவில் முசெவெனி 75% வாக்குகளை பெற்று பெரும் முன்னிலையில் வகித்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட எதிர்க்கட்சி வேட்பாளர் போபி ஒயின் 21% வாக்குகளை மட்டுமே பெற்று பின்னடைவை சந்தித்தார். இந்நிலையில் கம்பாலாவில் உள்ள தனது வீட்டை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்து தன்னை வீட்டுக்காவலில் வைத்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள போபி ஒயின் இந்த போலியான தேர்தல் முடிவுகளை புறக்கணிக்குமாறு தனது ஆதரவாளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். போலந்து நாட்டின் உயிரியல் பூங்காவில் 17 கிலோ எடையுள்ள ஒரு சிறிய வகை மான் தன்னை விட 100 மடங்கு பெரிய 1600 கிலோ எடையுள்ள ராட்சத இந்திய காண்டாமிருகத்தை நேருக்கு நேர் எதிர்த்து மிரட்டிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
மன்சாக் என்று அழைக்கப்படும் இந்த சிறுமான் தனது இணையை பாதுகாப்பதற்காக மருசியா என்ற காண்டாமிருகத்தை அஞ்சாமல் துரத்தியது. அந்த பிரம்மாண்ட காண்டாமிருகமோ மிகவும் சாதுவானது என்பதால் இந்த சண்டையை ஒரு விளையாட்டாக கருதி அமைதியாக பின்வாங்கியது. இன்று காலை இந்த மான் கண்ணாடி பார்க்க மறந்துவிட்டது போல என பூங்கா நிர்வாகம் நகைச்சுவையாக பதிவிட்டுள்ள நிலையில், உருவம் முக்கியமல்ல வீரமே முக்கியம் என நிரூபித்துள்ள இந்த சிறு மானின் செயல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.
தாய்லாந்தில் ரயில் மீது ராட்சத கிரேன் சரிந்து விழுந்த விபத்தில் 22 பேர் உயிரிழந்தனர்.
தலைநகர் பாங்காக்கிற்கு வடகிழக்கே 230 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நக்கோன் ராச்சசீமா மாகாணத்தில் சிக்கியூ மாவட்டத்தில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அதிவேக ரயில் திட்டப்பணிக்காக பயன்படுத்தப்பட்ட ராட்சத கிரேன் ராஜதானி மாகாணத்திற்கு சென்று கொண்டிருந்த ரயில் மீது திடீரென சரிந்து விழுந்தது. இதில் ரயில் பெட்டியின் ஒரு பகுதி நொறுங்கியது. மேலும் ரயில் தடம் புரண்டதில் தீப்பிடித்தும் எரிந்தது. இதில் 22 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்துள்ளனர். மீட்பு பணியில் தீயணைப்பு துறையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர்.
சர்வதேச விண்வெளி மையத்தில் ஆய்வு மேற்கொண்டிருந்த 4 விண்வெளி வீரர்கள் திட்டத்தை முடிக்காமல் முன்கூட்டியே பூமிக்கு திரும்பியுள்ளனர். என்ன ஆராய்ச்சியை மேற்கொள்ள சென்றனர், ஏன் முழுமையடையாமல் தடைப்பட்டது? பார்க்கலாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில்.
நாசாவை சேர்ந்த மைக் ஃபின்க், சேனா கார்ட்மேன், ஜப்பானை சேர்ந்த கிமியா யூயி மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் ஒலெக் ஆகிய நால்வரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக 2025 ஆகஸ்ட் 1 தேதியில் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளி நிலையம் சென்றடைந்தனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி ஆய்வு மேற்கொண்ட விண்வெளி வீரர்கள் குழுவில் ஒருவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் திட்டமிட்டதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் பூமிக்கு திரும்ப நேரிட்டது. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ 11 திட்டத்தின் கீழ் 4 வீரர்கள் விண்வெளி நிலையத்தில் தங்கி பணியாற்றினர். இவர்களில் ஒருவருக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் அக்குழுவினர் பூமி திரும்பினர். வழக்கமாக அடுத்த குழுவினர் விண்வெளிக்கு சென்ற பிறகே பழைய குழுவினர் பூமிக்கு திரும்புவர். ஆனால் இந்த முறை அவசர காரணமாக இந்த நால்வரும் முன்கூட்டியே திரும்பியது பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்ற வருடம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்தில் உள்ள ஏவுதள வளாகத்திலிருந்து ஏவப்பட்டு சுமார் 15 மணி நேரத்திற்கு பின் ஆகஸ்ட் 2ஆம் தேதி அதிகாலை குழுவினரின் ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் விண்வெளி நிலையத்துடன் இணைக்கப்பட்டது. தற்போது உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட விண்வெளி வீரர் சீரான நிலையில் உள்ளார் என்றும் உயிருக்கு ஆபத்தான நிலை எதுவும் இல்லை என்றும் நாசா விளக்கமளித்துள்ளது. விண்வெளி நிலையத்தில் போதிய மருத்துவ உபகரணங்கள் இருந்தாலும் பூமிக்கு கொண்டு வந்து முழுமையான பரிசோதனை செய்வதே சிறந்தது என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை மாலை விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து விண்கலத்தில் புறப்பட்டு 10 மணி நேர பயணமாக வியாழக்கிழமை அதிகாலை 3:40 மணிக்கு சாண்டியாகோவின் கடற்கரையில் தரையிறங்கினர். விண்வெளி வரலாற்றில் திட்டமிடப்பட்ட நாட்களுக்கு முன்னதாகவே உடல்நலக்குறைவால் நாசா விண்வெளி வீரர்கள் பூமி வந்தடைந்தது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.